வேதம் சொல்கிறது, கர்த்தருக்குள் இது முதல் மரிப்பவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தங்கள் பிரயாசங்களை விட்டொழிந்து இளைப்பாறுவார்கள். பரிசுத்தவான்களின் மரணம் கர்த்தரின் பார்வைக்கு அருமையானது. அவரே தனக்கு பிரியமானவர்களுக்கு நித்திரை அளிக்கிறார். தீங்கு வராததற்கு முன்னே நீதிமான் எடுத்துக்கொள்ளப்படுகிறான். வேதம் பாக்கியவான் என்று மரித்தவர்களை பற்றி வேதம் கூறுகிறது. யார் பாக்கியவான்கள் என்று? இன்னும் உயிரோடு இருந்து பிழைக்கிறவர்களை காட்டிலும் காலஞ்சென்று மரித்தவர்கள் பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்கிறது. தேவனுடைய வீட்டிலே வாசமாயிருப்பவர்கள் பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்கிறது. அவர்கள் எப்போதும் தேவனை தரிசித்துக் கொண்டிருப்பார்கள் என்று வேதம் சொல்கிறது. எப்போதும் உமக்கு முன்பாக நின்று உம்முடைய ஞானத்தை கேட்கும் உம்முடைய ஊழியக்காரர்கள் பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்கிறது. அப்படிப்பட்ட ஒரு பாக்கியவானை பற்றி பார்ப்போமா? நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நான் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யும்படி வந்தேன். நான் எஜமானாய் வராமல் ஊழியக்காரனாய் வந்தேன் என்று சொல்கிறார். அவருடைய பாதையில் வலதுபுறமும் இடதுபுறமும் சாயாமல் நடந்த ஒரு ஊழியக்காரனை பற்றி பார்ப்போமா? யாரை நான் அனுப்புவேன்? யார் நமது காரியமாக போவார்கள்? அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ கம்மி கொஞ்சம் என்று ஆண்டவர் சொல்லும் பொழுது, இதோ அடியேன் இருக்கிறேன், அடியேனை அனுப்பும் என்று சொன்ன ஒரு உத்தம வேத பாரகனை பற்றி நாம் பார்ப்போமா? கர்த்தரின் வேலையை அசதியாய் செய்யாமல் சுறுசுறுப்பாய் கடலூர் துறைமுகப்பட்டினத்திலே ஊழியம் செய்த ஒரு ஊழியக்காரனை, உன்னதமான ஒரு ஊழியக்காரனை பற்றி நாம் பார்ப்போமா? இயேசு கிறிஸ்து பவுலை பற்றி சொல்கிறார், அவன் புறஜாதிகளுக்குள்ளும் ராஜாக்களுக்குள்ளும் என் நாமத்தை அறிந்து கொள்ள நான் தெரிந்து கொண்ட பாத்திரம் என்று பவுலை பற்றி சொல்கிறார். அதே போல கடலூர் துறைமுகப்பட்டினத்திலே கர்த்தருடைய நாமத்தை உண்மையாய் உத்தமமாய் பறைசாற்றின ஒரு ஊழியக்காரனை பற்றி பார்ப்போமா? கடலூர் ஓட்டி சென்ட் டேவிட் ஸ்கூலிலே இந்த அருமையான சாரும் அருமையான இந்த டீச்சரும் வேலை பார்த்து கொண்டிருந்தார்கள். நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதிலே என் பெற்றோர்கள் திருநெல்வேலியிலிருந்து கடலூருக்கு குடிபெயர்ந்த பொழுது என் தாயார் டீச்சர் என்பதால் இந்த ஸ்கூலில் திரு அருமைநாயகம் என்ற ஒரு பள்ளி தலைமை ஆசிரியர் என் தாய்க்கு வேலை போட்டு கொடுத்தார். அன்றிலிருந்து இந்த இந்த அருமையான இந்த டீச்சர் குடும்பத்திற்கும் எங்களுக்கும் பழக்கம் ஏற்பட்டது. நான் அப்பொழுது நான்காம் வகுப்பு மூன்றாம் வகுப்பில் வந்து சேர்ந்தேன் கடலூர் சென்ட் டேவிட்ஸ் ஸ்கூலிலே. அப்போதிலிருந்து இந்த தம்பதிகளை, இந்த அருமையான டீ சாரையும் டீச்சரையும் ஸ்கூல் பள்ளி முடிந்து அவர்கள் வீட்டுக்கு போய் தங்களை ஆசுவாசப்படுத்தி கொண்டு உடனே ஊழியத்துக்கு கிளம்பி விடுவார்கள். நான் கண்ணார கண்டிருக்கிறேன். இரண்டு பேரும் சிரித்த முகம், இரண்டு பேர் கைகளிலும் வேதம். அவர்கள் கால்கள் படாத தெரு கிடையாது. கடலூர் ஓட்டியிலே அவர்கள் கால்கள் படாத தெரு கிடையாது. அவர்கள் பார்க்காத வீடுகளும் கிடையாது. கடவுளுடைய செய்தியை, நற்செய்தியை அனைவருக்கும் கொண்டு போய் சேர்த்த அருமையான உன்னதமான ஒரு தம்பதிகள். நான் சாரை பற்றி தனியாக நான் சொல்ல மாட்டேன். நான் எப்பொழுதும் இருவரையும் ஒன்றாகத்தான் நான் பார்த்திருக்கிறேன். அந்த நடை, அந்த சிரித்த முகம் என் கண்முன் இன்றும் நிற்கிறது. கடவுளுக்கு சோஸ்திரம். வேதத்தில் நான் பார்த்த அந்த ஆக்கில்லா பிரிஸ்கில்லாள் என்பவர்களின் மறு பிறப்பு, மறு ரூபம் இந்த அருமையான தம்பதிகள். என் தகப்பனார் பெயர் கிறிஸ்தவராக இருந்தார். என் தாயார் கிறிஸ்தவராக இருந்தார். என் தகப்பனார் பெயர் கிறிஸ்தவராக இருந்தார். அவர்கள் நண்பர்களெல்லாம் இந்து நண்பர்கள். என் தாயார் என்னையும் என் சகோதரனின் கையை பிடித்து கொண்டு கோயிலுக்கு கூட்டி போவார்கள். என் தகப்பனார் என் தகப்பனாரை என் தகப்பனாரின் இந்து சகோ நண்பர்கள் அவரை அழைத்து கொண்டு போய் விடுவார்கள். ஒரு காலகட்டத்தில் என் தகப்பனார் கடவுளை முழுவதுமாக ஏற்றுக்கொண்டதற்கு ஒரு முக்கிய காரணம் இந்த அருமையான இந்த தம்பதிகள். இன்று நான் அதை சாட்சியாக சொல்கிறேன். என் தகப்பனார் அதற்கு பிறகு அவரும் முற்றுமாக கடவுளை ஏற்று மறைந்தவர். அந்த பெரும் பங்கு இந்த அருமையான இந்த தம்பதிகளுக்கு உண்டு. நான் கடலூரிலே தேவ ஊழியத்தை செய்தவர்களில் இவர்களை மட்டும்தான் நான் அறிவேன். கோயில்களில் தேவ செய்தியை கொடுப்பவர்களை பார்த்திருக்கிறேன். வீடு வீடாக சென்று ஊழியம் செய்த ஒரே தம்பதிகள் இவர்கள் என்று தான் நான் அறிகிறேன். அதே மாதிரி செல்லத்தாய் டீச்சர் என்று ஒரு டீச்சர் இருப்பார்கள். அவர்களும் இதே மாதிரி தேவ ஊழியம் செய்தவர்கள். கடலூர் துறைமுக பட்டணத்திலே கடவுளுடைய ஊழியத்தை செய்தவர்களில் முக்கியமானவர்கள் இவர்கள். நாங்கள் இந்த சேரை எடிவாத்தியார் என்று தான் கூப்பிடுவோம். அவர்கள் மனைவியை எடி டீச்சர் என்று தான் கூப்பிடுவோம் என்று அந்த சாருக்கு டெத் அனிவர்சரி என்று நான் கேள்விப்பட்டேன். கர்த்தர் சொல்கிறார், என் ஊழியக்காரர்களின் நெற்றியில் என் நாமம் இருக்கும் என்று அவர் சொல்கிறார். ஊழியக்காரர்களின் பாதங்களை காக்கும் தேவன் சொல்கிறார், என்னை எனக்கு ஊழியம் செய்பவனை என் பிதா மகிமைப்படுத்துவார் என்று நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார். பிரதான ஆசாரியர் வெளிப்படும் பொழுது மகிமையான கிரீடத்தை அவர்களுக்கு சூட்டுவார் என்று வேதம் சொல்கிறது. வேதம் சத்தியம், வார்த்தை உத்தமம். அவர்களுடைய இந்த இறந்த நாளில் அவர்களை நினைத்து அவர்களுடைய ஆன்மாவுக்காக உம்மிடம் அவர்கள் முகமுகமாய் உம்மை தரிசித்து உம்மை தொழுது உம்மை சோசரித்து கொண்டு இருக்கிறார்கள் என்பது வேதம் சொல்கிறது. ஒரு நாள் நாங்களும் முகமுகமாய் அவர்களை பார்த்து தரிசிப்போம் என்ற விசுவாசத்துடன் இந்த அருமையான தம்பதிகளுக்காக தேவனை நான் சோஸ்தரிக்கிறேன்.